ஒரு சர்க்கஸ் கூண்டில் 2 சிங்கங்கள் இருந்தது. பார்வையாளர்கள் வரும்போது அந்த 2 சிங்கங்களையும் கூண்டிலிருந்து மிகப்பெரிய வலைக்குள்ள விட்டுருவாங்க. ரிங் மாஸ்டர் அவைகளுக்கு கட்டளை பிறப்பிப்பார். அவர் என்னவெல்லாம் செய்ய சொல்கிறாரோ அதையெல்லாம் அந்த 2 சிங்கங்களும் செஞ்சு வரும். பார்வையாளரெல்லாம் கைதட்டி பாராட்டுவாங்க. ஒரு நாள் ஒரு சிங்கம் ரொம்ப கவலையாக அமைதியாக படுத்துருச்சு. மற்ற சிங்கம், ஏன் இப்படி கவலையாக இருக்க அப்படின்னு கேட்டது. அதுவா, அது என் தலை எழுத்து. ரிங் மாஸ்டர்கிட்ட தினமும் அடி வாங்கிக்கிட்டே இருக்கிறேன், என்னத்தான் அவர் அடிச்சுக்கிட்டே இருக்கார், அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. அவர் ஏன் அடிக்கிறாரு? நீ அவர் சொல்வதையும் செய்கையையும் கவனமாய் பார்த்து நல்லா கேட்டு சரியாக செய்தால் அவர் உன்னை ஏன் அடிக்கிறாரு? அடிக்கவே மாட்டார். நீ தான் அவரை கவனிக்காமல் அங்கிட்டு இங்கிட்டு வேடிக்கை பராக்கு பார்த்துக்கிட்டு தப்பு தப்பாக பண்ணுற, அதான் அடி வாங்குற. சரியாக செய்து பார், அவர் உன்னை அன்பாக அரவணைப்பார் என்று ஆலோசனை கூறியது அந்த சிங்கம். தனது தவறை உணர்ந்த அந்த சிங்கம் அன்று முதல் கவன சிதறல் இல்லாமல் சரியாக செய்ததுங்க. ரிங் மாஸ்டரும் வெரி குட் சூப்பர்னு அதை தட்டி கொடுத்து பாராட்டினாருங்க. இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க அந்த சிங்கம். எபிரேயர் 2:1, நாம் கேட்டவைகளை விட்டு விலகாதபடிக்கு மிகுந்த ஜாக்கிரதையாய் கவனமாய் இருக்க வேண்டும். நாம் கேட்டவைகளை விட்டு விலகாதபடிக்கு மிகுந்த ஜாக்கிரதையாய் கவனமாக இருக்க வேண்டும்னு பைபிள் அட்வைஸ் பண்ணுதுங்க. அதனால் பெற்றோர், ஆசிரியர், பெரியவங்க சொல்கிறத கவனமாக கேட்டு அதன்படி நடந்து கொள்ளணும். நாமும் ஹாப்பியாக இருப்போம், அவங்களும் ஹாப்பியாக இருப்பாங்க. Bye friends.